உங்க குடும்பம் எந்த நிலையில இருக்குதுன்றத கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய அத்தனையும் தடைப்படுவது இவராலே. இந்த ஒரு மனுஷனால தான் உங்க குடும்பத்துல எவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. சாயப்பான்றது யாருன்னா கண்காணிக்கக்கூடிய தெய்வம். உனக்கு எது தேவையோ அதை கொடுக்கக்கூடியது. ஆனா தேவை இல்லாததை நீ விட்டாதான் உனக்கு கிடைக்கும். ஆனா தேவை இல்லாததை நீ நிறைய வச்சுக்கிட்டு இருக்க, அதனாலேயே உன் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம் காணாமல் போகுது. இந்த நொடி கூட உங்க வாழ்க்கை மாறும். ஆனா அதற்கு நீங்களே யமனா நிக்கிறீங்க. நல்லதை நினைக்கிறத விட ஆபத்தானதை நினைக்கிறதால ஆபத்து உங்களுக்கு நண்பனா நிக்கிறான். கூடவே சேர்ந்து பாவங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் முடியுமான்னு கேட்காதீங்க. முடியறதால தான் இந்த பதிவே உங்க கண்ணுக்கு வந்து சேருது. உங்க வாழ்க்கைக்கு சாயப்பா தான் பொறுப்பு அப்படின்னா உடனே இந்த பதிவை கேட்டு மாற வேண்டியதை நீங்க மாத்தியே ஆகணும். இல்லைன்னா கடைசி வரை ஒரு கொடுமைக்காரன் ஆட்சி செய்து கொண்டே சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டேதான் இந்த உலகத்தை விட்டுட்டு போகணும். இது கனமான எச்சரிக்கை பதிவு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த வியாழன் தின நல்வாழ்த்துக்களை சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை இங்கே அன்பே சாய் ஆடியோவில் நிறைய குறைச்சிருக்காரு சாயப்பா. வாழ்க்கைக்கு முதல்ல சுமைகளை குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு பதிவிலையும் சொல்கிறீங்க. நான் கூட நினச்சேன், கவலைகளை குறைச்சாவே போதுமே, சுமைகளை குறைச்சி அப்புறம் எப்போ கவலைகளை குறைக்க போகிறதுன்னு எனக்கு சில நேரத்தில் உங்களுடைய பதிலை ஏற்றுக்க முடியாத போல இருக்கும். அப்போது திடீர்னு ஒரு நாள் யோசித்தேன், சரி நாம் யோசித்ததை விட அவருடைய இடத்துல இருந்து அவர் சொன்ன விஷயத்தை நாம் செஞ்சு பார்த்தா என்ன அப்படின்னு. அப்போ மனசுல இருக்கக்கூடிய சுமைகள் எது தேவையானது, எது தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு நீங்கள் ஒரு பதிவில் ரெடி பண்ண சொன்னீங்க. நான் ரெடி பண்ணேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கவலைகள் இருக்குதுன்றத எழுதினேன் பக்கம் பக்கமாக. அதுக்கப்புறம் எது எதெல்லாம் தேவையில்லாத கவலைகள் அப்படின்னு சொல்லி அதை அடித்தேன். அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு அனலைஸ் பண்ண, இன்னும் தேவையில்லாத கவலைகள் என்ன இருக்குதுன்னு. அப்போ மறுபடியும் அதை அடித்தேன். இப்போ பக்கம் பக்கமாக எழுதின கவலைகளை ஒட்டுமொத்தமாக என்ன கவலைகள் நமக்கு உண்மையிலே இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது மொத்தமாக 10 10 கவலைகள் மட்டும்தான் இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கவலைகள் 100 தாண்டி, ஆனால் எது எது தேவையானது எது எது தேவையில்லாதது அப்படின்னு நினைக்கும் போது அதை மறுபடியும் மறுபடியும் ஃபில்டர் பண்ணும்போது 10 கவலைகள் மட்டும்தான் இருந்தது. இப்போ என் மனசுல இருக்கக்கூடிய சுமை அப்படியே காணாம போயிடுச்சு. இப்போ வாழ்க்கையில வாழ முடியும்னு ஒரு குளிர்ந்த காற்று என் மேல படுது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இதே கொடுத்துருந்தாங்க. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை சாயப்பா வந்து அன்பே சாயில கொடுக்குறாங்க அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். கவலைகள் தீரணுன்றதை தாண்டி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸுகளை நம்ம எடுத்து வைக்காம 10வது ஸ்டெப்பில் எடுத்து வைக்கிற மாதிரி தான் நம்ம கவலைகள். ஸோ வாழ்க்கையில கவலைகள் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது.
நீங்க நினைக்கிறீங்க இது கவலை, சத்தியமா இது கவலை இல்லைங்க. இல்லைங்க, இப்போ என்னுடைய மருமகனும் என்னுடைய மகனும் பயங்கரமா சண்டை, இது எனக்கு கவலை இருக்காதா? நிச்சயமா கவலை இருக்கக்கூடாது. ஏன் சொல்லுங்க? நீங்க தொடர்ந்து என்னுடைய மருமகனுக்கும் மகளுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, கடவுளே அவங்களுக்கு சண்டை வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டை வரணும் வரணும்னு இன்டைரக்டா நீங்க அவங்க மேல திணிக்கிறீங்க. அப்போ நாம அடுத்தவங்க மேல என்ன ப்ரொஜெக்ட் பண்றோமோ அதுதான் அடுத்தவங்களுக்கு நடக்குது. அவங்க நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, அத்தனையும் நல்லபடியான தீர்வுகள் அவங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கும், நாளைக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் அவங்க மேல நீங்க வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு நீங்க வைக்கக்கூடிய சுமை அப்படின்றது இல்லாம போகும். நாம எமோஷ்னலா அவங்க மேல ஒரு சுமையை வைக்கிறோம். ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, என் கணவர் வந்து எப்ப பார்த்தாலும் குடி குடி குடியிலே கெட்டு கெட்டு குட்டிச்சவரா போறாரு அப்படின்னு. நான் ஒன்னேன்னு தான் சொன்னேன், இல்லைம்மா நீங்க முதல்ல இந்த மாதிரியான ஒரு மோசமான வார்த்தையை விட்டுருங்க அப்படின்னு. இல்லை இங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வர இடத்துல இந்த மனுஷன் குடிச்சு குடிச்சு நான் தாலி மட்டும்தான் போட்டிருக்கேன், எல்லாமே அடமானம் வச்சாச்சு, அப்புறம் எப்படிங்க பேசாம இருக்க முடியும் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், நீங்க பேசுறதால அவர் மாறினாரா? நீங்க கோவப்பட்டதால மாறினாரா? இப்ப என்கிட்ட சொல்ற மாதிரி 10 பேர்கிட்ட சொன்னதால அவர் மாறினாரா அப்படின்னு கேட்கும்போது மாறல. அப்போ மாறாத ஒரு விஷயத்தை ஏன் நீங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. அப்போதான் அவங்களுக்கு சிந்திக்கிறாங்க, ஆமா 4 பேர்கிட்ட இவரை பத்தி பேசும்போது அவர் எப்படி மாறுவாரு? அப்போ இது தேவையில்லாத கவலை, புரியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் தேவையில்லாத கவலை. கணவர் குடிக்கிறார், எஸ் கவலை. அப்போ நீங்க அதை 10 பேர்கிட்ட சொல்லும்போது அந்த 10 பேருடைய கவலைகளையும் நீங்க தாங்கிக்கிறீங்க. அப்ப நீங்க ஒரு வார்த்தை சொல்லும்போது அவங்க 10 வார்த்தை உங்களுக்கு சொல்றாங்க, இப்படிதான் அப்படின்னு அவங்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன். இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துச்சு, அப்போ நிறைய யூடியூபர்ஸ் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வீடியோவா போட்டு தள்ளுறாங்க. பாகிஸ்தான்காரன் ஓட்டம் பிடிச்சிட்டான், அது அணிஞ்சது இது அணிஞ்சது. இது இந்த பரபரப்பு தேவையா? ஒரு நியூஸை பார்த்தா வேலை முடிஞ்சுது. போர் நடக்கக்கூடாதுன்றது நம்ம வாதம்.
ஏன்னா அப்பாவிகள் சாகக்கூடாதுன்றது வாதம். அதே தான் நம்ம மோடி அவர்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் அதுதான். ஆனால் ஒரு பரபரப்பை உண்டு பண்ணுறது ஏன், எதுக்கு? பரபரப்பை பார்க்குற மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் பரபரப்பை கொடுக்குறவங்க நிறுத்தவே மாட்டாங்க. இது எல்லாமே ஒரு நெகட்டிவ் வைப்ஸ். என்கிட்ட நிறைய பேர் கேட்டு, என்னங்க சென்னையில் வந்து தீவிரவாதிகள் உள்ளே வந்து இங்கே அட்டாக் பண்ண போகிறாங்களாம், அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்துருங்க, நாங்களும் பார்த்துருக்கோம், எல்லாரும் பார்த்துருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மாதிரி படபடப்பு எல்லாருக்கும் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி கார்கில் தான் நினைக்கிறேன், வார் வரும்போது யாரும் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. ஆனால் பெரிய வார் அதுவும் கிட்டத்தட்ட, பட் இதுவும் அந்த அளவுக்கு தான் வார். ஆனால் என்னாச்சு, மீடியாஸ் இன்னைக்கு திடுக்கிடும் செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா பயந்துட்டாங்க, வீட்டை விட்டு வெளியிலே வர முடியல தம்பி, எங்கே எப்போ வேணாலும் அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. எந்த ஊரில்? பெங்களூரில். ஸோ இப்படி ஒரு பரபரப்பை ஜாஸ்தி பண்ணி ஜாஸ்தி பண்ணி நம்முடைய ஆயுட்காலத்தை குறைச்சிடுறாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை திரும்ப திரும்ப 10 பேர் 100 பேர்கிட்ட சொல்றீங்க. அந்த 100 பேரும் திருப்பி அவங்களுடைய குப்பைகளையும் உங்ககிட்ட கொட்டுறாங்க. பார்த்துக்கோங்க, உங்க வீட்டு குப்பையை அவங்க கிட்ட கொட்டுறீங்க, அவங்க வீட்டு குப்பையை உங்ககிட்ட கொட்டுறாங்க. ரைட்டா? அப்போ குப்பை யாருக்கு அதிகமா இருக்கும் தெரியுமா? உங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். அப்போ உங்களுடைய விஷயம் எப்படி நடக்குது அப்படின்னா, நீங்க இப்படிதான் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லி அதை திருத்த முயற்சி பண்ணல, திருந்த விடாம இருக்க முயற்சிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ கடவுளோட வார்த்தை என்ன? நம்பிக்கையுடன் வாழ். நீ நம்பிக்கையோட வாழ்றியா? நம்பிக்கையோட வாழ்றோமா? நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உடனுக்கு உடன் வாரி வழங்குறோம். நாளைக்கு நம்ம வீட்டை பார்த்து மற்றவங்க எச்சி துப்புற அளவுல போய் நிக்குது. உண்மையா இல்லையா? நீங்க சொல்லு பாருங்க, சொல்லுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்படி அண்ணாந்து துப்பிட்டு போறாங்க. இதெல்லாம் ஒரு குடும்பமா? அப்ப இந்த குடும்பத்துல நடந்த விஷயத்தை யார் வெளியே சொன்னா? நீங்க நினைக்கிறீங்களா உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து திட்டுனா அதனாலன்னு? இல்ல, அவன் சொன்னது ஒரு வார்த்தை. அப்ப 10 பேர் தான் இருந்தாங்க. ஆனா நீங்க ஒவ்வொரு வீட்டுக்கா உள்ள புகுந்து உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி பேசி உங்களை தவிர மீதி எல்லோரையும் வில்லன் வில்லி ரோல் நீங்க கொடுத்துட்டீங்க. இன்னொன்னு சொல்லவா, இது ஒரு ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கக்கூடிய விஷயம். தான் மனைவி வந்து மரியாதை இல்லாம பழகுறா, ஆடம்பரமா இருக்கிறா, என்னை மதிக்கிறது இல்லைன்னு சொல்லி இவர் இன்னொரு நண்பர்கிட்ட சொல்லியிருக்கார்.
அந்த நண்பர் இந்த பெண்ணுக்கிட்ட பேச்சுவார்த்தை கொடுத்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி இந்த பெண்ணை கூட்டிட்டு ஓடிட்டார். 2 குழந்தைங்க. இப்போ அவரோட நிலைமை என்ன ஆகும்? இப்போ இவர் தன்னுடைய மனைவியை பற்றி பிறர்கிட்ட சொன்னதால வந்த வினை. இவர் சொல்லாம இருந்திருந்தா இந்த பிரச்சனை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க வீக்னஸ் யாராருக்கெல்லாம் தெரியுதோ அவங்க உங்களை அழிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப என் கணவர் இப்படி, என் மனைவி இப்படி, என் மகன் இப்படி, என் மகள் அப்படி, அவங்க இப்படி, இவங்க இப்படி, இதெல்லாம் யாரு பேசுறதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாங்க? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க? ஸோ வில்லன் எங்க வேணாலும் முளைக்கலாம். நாம நினைப்போம் இவன் தான் வில்லன் அப்படின்னு. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம், இவன் தான்ப்பா வில்லன் அப்படின்னு. ஆனா வில்லன் எங்க இருந்து எப்படி வேணாலும் வந்து அட்டாக் பண்ணுவான்ற விஷயத்த நீங்க இப்ப வரைக்கும் தெரிஞ்சுக்கலன்னா கடைசியில எப்ப தெரிஞ்சுக்க போறீங்க? எல்லாமே இழந்ததுக்கு அப்புறமா. இதனால பாதிக்கப்பட்டவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னமோ நான் வந்து ஒரு இல்லாத விஷயத்த பேசுற மாதிரி மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா சில வீட்டில் நடக்காம இருக்கலாம், ஆனா பல வீட்டில் நடந்திருக்குது. இப்போ உங்க வீட்டில் ஒரு பிரச்சனைகளை பத்தி நீங்க குடும்பம் வெளியில இருக்கக்கூடிய மற்ற மனுஷங்க கிட்ட போட்டி போட்டு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பா அதற்கு உண்டான விபரீத பாடம் உங்க வாழ்க்கையில நிச்சயமாக நடந்தே தீரும். எதுக்கு அந்த விபரீத பாடம்? சந்தோஷமான பாடம் இருக்கட்டும், மகிழ்ச்சியான பாடம் இருக்கட்டும், நம்ம மனசு எதுக்கு ஆசைப்படுது? திருந்தக்கூடிய கணவர் இல்லையா, பாரமில்லா வாழ்க்கை, நம்ம சந்தோஷம் பெருகணும், நிம்மதி பெருகணும், ஆரோக்கியம் பெருகணும், நினைச்சது நடக்கணும். இந்த எண்ணம் இருக்கா? இல்லை இந்த எண்ணம் இல்லையா? அப்ப இந்த எண்ணம் இருக்குதுன்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இனிமே என்னுடைய குடும்பத்தை பத்தி எந்த விதமான பிரச்சனைகளையும் வெளி மக்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய உறவு, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, அவர்களிடமும் நான் சொல்ல மாட்டேன். இதுதான் இன்னைக்கு இந்த நாளில் நாம் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சபதம். எடுக்கலாமா? தப்பு இல்லைல்ல. இப்போ உங்க நெருங்கிய நண்பனோ நண்பியோ இருந்தாங்கன்னா, என்னப்பா உன் பிரச்சனை எப்படிப்பா இருக்குதுன்னா, அவங்க அக்கறைக்காக கேட்கல, சுவாரஸ்யத்துக்காக கேட்குறாங்க. இங்கே நடக்கக்கூடிய விஷயத்த அங்கே 10 பேர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறதுக்காக கேட்குறாங்க.
ஒன்னு சொல்ற கேட்டுக்கோங்க, கடவுளை தாண்டி வேற எவரையும் நல்லவன் என்றோ, ரொம்ப அன்பானவன் என்றோ, நம்பிக்கைக்குரியவன் என்றோ, என் மேல் அக்கறை உள்ளவன் என்றோ, எனக்கு வழிகாட்டுபவர் என்றோ நீங்க 100% நம்புனீங்கன்னா அந்த 100% நம்பிக்கையை நீங்கள் நிச்சயமாக இழப்பீர்கள். நான் எல்லாருமேலேயும் அன்பு வச்சிருக்கேன், எல்லாருமேலேயும் அன்பு வச்சிருக்கேன். இப்போ இப்படி விஷயங்கள் சொல்லும்போது என்ன யோசிக்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடுதுங்க. அதனால தான் சில விஷயங்களை வந்து நான் யோசித்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போனா வந்து யாரையும் நம்பக்கூடாதா, யாரையும் அன்பு செலுத்தக்கூடாதா? இந்த பாயிண்ட்டு இருந்துச்சுன்னா இந்த பாயிண்ட்டுன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க. என்ன சொல்லுவாங்க, வச்சா அடிச்சா மொட்டை வச்சா சடை அப்படின்னு. ஒன்று மொட்டை அடிச்சுக்கணுமா, இல்லாட்டி சடை முடியை வந்து இஷ்டத்துக்கு வளர்த்துக்கணுமா. இதுதான் நமக்கு தெரிஞ்சது. ஒன்று இப்படி, இல்லை அப்படி. ஆனால் இன்னொரு வழி ஒன்று இருக்கு, அந்த வழியை யாருமே சூஸ் பண்ணல. நீ மொட்டையும் அடிக்க வேண்டாம், நீ சடையும் வச்சுக்க வேண்டாம், அளவோட வச்சுக்கோ, அளவோட வச்சுக்கோ. இப்போ உடனே எதிர்கேள்வி என்ன தாக்கும், அப்போ நீங்கள் ஏன் தாடி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு. அது வந்து ஒருவேளை அந்த ஸ்பிரிச்சுவலுக்கு உண்டான ஒரு இயல்பா என்ன அப்படின்னு தெரியல. அதனால அவ்வளோதான், அது நம்ம விட்டு போகலாம். அது என்னைக்கு கடவுள் வந்து அவரோட வழியில் நான் போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா அதை சொல்லும்போது இதையும் நான் சொல்லிடணும்ல, அதனால தான். அப்போ மூணாவதாக ஒரு வழி, அது வந்து ரொம்ப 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 அற்புதமான வழி, ஆனந்தமான வழி. கடவுள் இந்த நெற்றி கண் சொல்லுவாங்க, அது என்னப்பா ரெண்டு கண் இருக்குது, இன்னொரு கண் எங்கன்னு. ஸோ மூன்றாவதாக ஒரு உலகம் இருக்குங்க, மூன்றாவதாக ஒரு உலகம் இருக்குது. ஆனால் நாம் ரெண்டு உலகத்தை நினச்சி மோசமான உலகத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். நீ நல்லதுன்னு நினச்சா கெட்டதுன்னு இருக்கும், கெட்டதுன்னு நினச்சா நல்லதுன்னு ஒன்று இருக்கும். நீ நல்லது பக்கம் சாயலாம கெட்டது பக்கம் சாயலாம நினைக்காத. நியாயத்தின் பக்கம் நில்லு, தர்மத்தின் பக்கம் நில்லு. இதை செஞ்சா மற்றவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? செய். இல்லை கிடைக்காதா? செய்யாத. இல்லை இதை செஞ்சா நல்லதுன்னு உன் குடும்பத்தை வச்சு நீ நல்லதுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. தர்மத்தின் வழியில நீ போ. அப்போ உன்னுடைய உறவுகளை நீ பல பேர்கிட்ட அவங்கள அவமானப்படுத்துற, அவங்கள அவமானப்படுத்துற. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ அசிங்கப்படுத்துறதுக்கு அதுக்கு தான் இந்த படைப்பா.
அப்போ உன்னுடைய நெருங்கிய உறவு, உன்னுடைய வெல் விஷர்ஸ் யாராவது ஆர்வமாக கேட்குறாங்கன்னா ஒரு விஷயத்த முடிவு பண்ணு, இவங்க கேட்கறதுக்கு காரணமே நம்மளை பற்றி சொல்கிறதுக்கு தானே. அந்த முடிவு பண்ணிட்டேன்னா நீ எப்பயும் எங்கேயும் சொல்ல மாட்டே. இதனால என்ன நடக்குது தெரியுமா? திருந்தக்கூடிய மனுஷன் திருந்தாமலே போறான். துன்பம் தீர்ந்த சந்தோஷம் கிடைக்கணுன்ற இடத்துல அந்த சந்தோஷம் கிடைக்காம போகுது. எல்லாத்தையும் தாண்டி கடவுள் மேல அன்பு செலுத்துறதுல கூட நமக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை அது உருவாக்குகிறது. இதெல்லாம் தான் காரணமா இங்க அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இனிமேலாவது எந்த காரணத்தை கொண்டும் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியில போகக்கூடாது. அது முடியுமா? சரி, இது வரைக்கும் நான் சொல்லிட்டேனே என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, ஒரே நீங்களா சொல்ல வேண்டாம், கேட்டாங்கன்னு சொன்னா ஒரே வார்த்தையில சொல்லுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்குது, நல்லபடியா நடக்கும், நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லுங்க. மறுபடியும் துருவி துருவி கேட்டாங்கன்னா அந்த இடத்துல நீங்க வந்து இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? நோ நோ, அவங்ககிட்ட பேசக்கூடாது, தப்பு அப்படின்ற மாதிரி குழந்தைங்கள்லாம் ரொம்ப தீவிரமாக வைராக்கியமாக இருக்கும். பேசவே மாட்டேன்ப்பா, நீ எத்தனை சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் நான் பேசவே மாட்டேன்னு சொல்லி ஒரு பிடிவாதமான குழந்தை எப்படி இருக்குதோ அப்படி இருங்க அந்த இடத்துல. இல்லைங்க, சாயப்பாவை கும்பிட்றாரு, நான் என்ன சொல்லலை, நீங்கள் என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்றது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் போயிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போயிட்டு என்னங்க அவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்ல போகிறேன், அது எனக்கு வேலையும் இல்லை, அது செய்யவும் மாட்டேன், அது செஞ்சால் எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு வந்து சேரணும்னு எனக்கு தெரியாதா? ஸோ என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ ஜென்ரலாக வந்து இல்லைங்க, நாங்களும் அவங்களும் தான் சாயப்பா கோயிலுக்கு தினமும் போவோம், போய் போய் தினமும் ப்ராப்ளத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம், கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்போம். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், நான் உங்களை கேட்குறேன், உங்களுடைய நெருங்கின ஒரு நண்பர் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்ககிட்ட சொல்றாரு, நீங்க ஒருத்தவங்க கிட்ட கூட சொல்லவே இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இது நாள் வரைக்கும் நான் அன்பே சாயில வந்ததுக்கு அப்புறம் சொல்லலை, இதுக்கு முன்னாடியில இருந்து சொல்றேன். நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க. ஏன்னா ரகசியம் காக்கப்பட தெரியல. நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம சொல்லும்போது அடுத்தவங்க ஒரு விஷயத்தை நம்பி நம்ம கிட்ட சொன்னா அதை எப்படி அடுத்தவங்க கிட்ட சொல்லாம இருப்போம்? ஸோ எத்தனை பேர் உறுதியான தன்மையில நீங்க இருந்திருக்கீங்க? அதாவது ஒரு சட்டன் ஒரு வாழ்க்கைன்னு ஒரு 25-30 வயசுக்கு மேலே சொல்கிறேன். ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்கத்தனம், அதை பற்றி யோசிக்கல. ஒரு 20-25 இயர்ஸ்க்கு அப்புறம், அந்த ஏஜுக்கு அப்புறம் யாராவது ஒரு விஷயத்தை நம்பி உங்ககிட்ட சொன்னாங்கன்னா இது நாள் வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லி உங்களால் உறுதிப்படுத்த முடியுமா முடியாதா?
ஸோ இதுதான். அப்போ நம்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவர்களும் சொல்லுவார்கள். என்ன, நம்மக்கிட்ட க்ளோஸான ஆள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, நமக்கு இன்னொருத்தவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஆள்கிட்ட சொல்லுவாங்க. இப்படிதான் விஷயங்கள் வெளியில போய்கிட்டே இருக்கும். என்னைக்கு ஒரு விஷயத்த, உங்க குடும்ப விஷயத்த ஒருத்தவங்க கிட்ட சொல்லிட்டீங்களோ அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ரைட்டா? ஒரு சேதம் நினைச்சுக்கோங்க. ஸோ எந்த காரணத்தை கொண்டோ நீங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சா கூட அதோட முடிச்சுக்கணும். அதை வந்து எங்கேயும் ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கவே கூடாது. யாரோ தனிப்பட்ட முறையில் என்ன உங்கள் பிரச்சனை தீர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா தீர்ந்துடுங்கன்னு சொல்லுங்கள். ப்ராப்ளத்தை பற்றி யார் பேசினாலும் ரிப்ளை பண்ணாதீங்க. உங்கள் பிரச்சனையை தீர்ப்பது அவரே, இவர்கள் இல்லை, இவர்கள் கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு 1000 பிரச்சனை இருக்குது, இவர்கள் அவங்க பிரச்சனையை தீர்த்துற போகிறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு அக்கறை? அவங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை, உங்கள் மேலே அக்கறை கிடையாது. ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தெரிஞ்சுக்க ஆசை. ஏப்பா சீரியல் 12 மணிக்கு தான்ப்பா, 10 மணிக்கு என்னப்பா பண்ணுறது? அப்போ யாருக்கிட்ட உட்காந்து பேசினா அது சீரியலோட லிங்க் ஆகிடலாம்ல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னால் அவங்க 10 விஷயமா அதை நினச்சி அவங்க சொல்லுவாங்க. அதுதான் பெரிய காமெடி. நீங்கள் சொல்லலாம், எங்கள் வீட்டில் வந்து காசே இல்லைங்க, குடிச்சு குடிச்சு அலம் பண்ணுறாருங்க அப்படின்னு. உடனே இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாவம் அந்த ஆள் குடிச்சு குடிச்சு இது பண்ணுறாராம், அந்த ஆளுக்கு ஏகப்பட்ட பொம்பளை தொடர்புப்பா. நீங்கள் இந்த விஷயத்த சொல்லியே இருக்க மாட்டீங்க, ஆனால் அங்கே சொன்ன மாதிரி படும். இப்போ அவங்க சொல்லிட்டாங்களா, அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு 10 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போட்டுப்பாங்க. கடைசியில் வந்து உங்கள் காதுக்கு வரும், இங்கே போய் அங்கே போய் என்னடா அது யார்ட்டடா நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்களே 10 பேர்ட்ட சொல்லும்போது நீங்கள் யாரை சந்தேகப்படுவீங்க? இப்போ உங்கள் குடும்பத்தை பற்றி ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் உங்களை சந்தேகப்படலாம். நீங்கள் 10 பேர்ட்ட சொல்கிறீங்க, அப்போது ஒன்று மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன ஒன்று மட்டும் அவங்க சொல்லலை, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு சுவாரஸ்யத்தோட அதை மற்றவங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம குடும்பத்தை நான் சொன்ன மாதிரி பார்க்குறவன் எச்சு துப்புவானா துப்ப மாட்டானா? ஓப்பனாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது நடக்குதா இல்லையா? அதே மாதிரி பல பேர் நம்மளை எந்த மாதிரியான வைப்ரேஷனை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்களோ அதுவாக கூட மாறிடும். அப்போ நாம் அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலில் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது ஒன்றும் பண்ணாது. ஒரு பலமானவன் 10 பலகீனமானவரை அடிக்கலாம், ரைட்டா?
அப்போது அந்த பலம் இல்லாதவன் ஒருத்தன் அடித்தா கூட முடிஞ்சுது. அப்போ அது மாதிரி தான் இப்போ எதிர்த்தாக்குதல் நம்ம மேலே வரக்கூடாதுன்னா நாம் ஸ்பிரிச்சுவலில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம மனதிடம், நம்ம எண்ணம், மன வலிமை இதெல்லாம் இருந்துருச்சுன்னா நோ இஷ்யூஸ். பட் இதெல்லாம் இல்லைன்னா எளிதில் வீழ்த்தப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும். இப்போ உங்கள் கணவர் திருந்துறாரு அப்படின்னா, திருந்தணும் அப்படின்னா உங்கள் கணவரை முதல்ல திட்டாதீங்க. உங்கள் மனைவி திருந்தணும்னா உங்கள் மனைவியை முதல்ல திட்டாதீங்க. உங்கள் மனைவியையோ உங்கள் கணவரையோ யாருக்கும் தயவு செய்து விட்டு கொடுக்காதீர்கள். இந்த உலகம் நச்சு பாம்பு கொண்டது. அந்த பாம்பு கூட வச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம எப்படி வாழ முடியும்? எப்போ வேணாலும் போட்டு தள்ளிடும். பாம்பு கடிச்சிடுச்சுன்னு ஒரு மனுஷன் நினைச்சாவே அடுத்த நிமிஷமே அவனுடைய உயிர் போயிடுது. ஏன்னா பயத்தின் அடிப்படையில் அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை செல்ஸ்களும் இம்மீடியட்டாக டேமேஜ் ஆகுது. மனுஷனுடைய உடல் முடிஞ்சிடுச்சு. ஸோ எதுக்கு வெளியில் போகிற ஆபத்தை உள்ளே வச்சுக்கணும் சொல்லுங்க? வச்சு என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லா வாழ்ந்துட்டு போயிடலாமே. சிறப்பான ஒரு ஆட்டத்தை கடவுள் கொடுத்துருக்கிறாருன்னும் போது நாம் ஏன் அதை விடணும்? ஒரு ஒரு நொடி பொழுதையும் நாம் எப்படி கழிக்கிறோம், ஒரு ஒரு நொடி பொழுதையும் எந்த மாதிரியான எண்ணங்களை விளைவிக்கிறோன்றதை பொறுத்து தான் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையும். அதனால இது வரைக்கும் நடந்த விஷயத்தை பற்றி கவலைப்படாமல் இனி நடக்க போகக்கூடிய விஷயத்துக்கு ஆர்வத்துடன் வாழுங்கள். எதை செய்யணுமோ அதை செய்யுங்க. மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் குறையணும், கவலைகள் தீரும். கவலைகள் தீர்ந்தா ஒரு அருமையான அற்புதமான வாழ்க்கையை வாழலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.